பிள்ளையே.
உன் பிள்ளைங்க
பிள்ளைங்களா? ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ம்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
தலைப்பிள்ளை என்ன பிள்ளை?
பொண்ணு.
அத்தா கிரகம் நல்லா இருந்தால் ஒரே சொல் ரெட்டை. முத பிள்ளைக்கு கிரகம் நல்லா இருக்கும். ரெண்டாவது பயலா?
பையன்.
ம்.
கிரகம் நல்லா இருந்தால் ரெட்டை. பயலுக்கு கிரகம் சரியில்லை, ஏழரை சனி ஓடிட்டுருக்கு.
ம்.
தெரியுமா தெரியாதா? கிரகம் இருக்குன்னு நல்லா வாயை திறந்து சொல்லுங்க.
கிரகம் இருக்குன்னு கிரகம் இருக்குன்னு சொன்னாங்களா?
கிறகங்களா?
எங்கனையும் பார்த்ததுக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை இல்லை, எதுவும் எங்கேயும் நான் பார்த்ததில்ல.
பார்க்கலாம். சரி, பயலுக்கு கிரகம் இருக்குது, பொம்பளை பிள்ளைக்கு கிரகம் இல்லை.
நான் பார்க்கல. ஆ.
சரியா? தெரிஞ்சது சும்மா பளிச்சுன்னு சொல்லுங்கள். தெரியாததுக்கு ஒன்றும் பேச்சு இல்லை, மறந்ததுக்கும் பேச்சு கிடையாது.
சரி சரி.
உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு ஓரமாக ஒதுங்கி போய்கிட்டே இருக்குது. நேருக்கு நேராக வரவே இன்னும் முடியலை. ஒரு நேராக ரோட்டில் போனாத்தே ஒரு இடத்த போய் அடைய முடியும். போன போனெல்லாம் போனால் சுற்றிக்கிட்டே தான் தெரியணும்.
ஆமாம்.
அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்காங்களா அவங்க வாழ்க்கையில் சொல்கிறீங்க.
ஆ.
உண்மையா? முனியவே காணோம். ஆத்தா ஈஸ்வரி, கண்ணீருக்கு மகளுக்கு பஞ்சம் இல்லை. புருஷன் முன்னாடி துடுப்பு போட்டுத்தே பார்க்குறீங்க, ஆனால் கரை ஏற முடியலை.
ஆ.
உண்மையா?
ம்.
துடுப்போட கடலுக்குள்ளே கிடந்தா என்னைக்கு கரை ஏறுறது? என்ன அப்படியே இருக்கா நிலைமை? கண்ணீருக்கு பஞ்சம் இல்லாத மக. சரி ஆத்தா ஈஸ்வரி தாயி, என்ன அருவாச்சிருக்க தெய்வம் கும்பிட்டுறீங்களா?
ஆமாம்.
உங்கள் குலசாமி வருது. சரியா? எங்க அப்படி புல்லரிக்குது, அப்படி அடி கருகிட்டே போகுது. முனி கருகக்கூடாது, கருகிட்டே இருக்குது. தாய் சரி தாயி, எப்போ பார்த்தாலும் முட்டிக்கிட்டே நிற்கிற மாதிரி இருக்குது. ம். அதே கையை மடக்கிக்கிட்டு அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆமாம்.
உண்மையா?
ம்.
ஏன்னா என் பற்றி இருக்குது காட்சிதே. நான் என்ன பண்ணேன்? முடக்கமே கண்ணீர்தே. எங்கள் நிலைமை திருவோடு எடுக்காத ஒன்றுதேன்னு சொல்லிட்டீங்க. உண்மையா?
ம்.
ஆ. ஏழை மகளுக்கு என் தாய் ஈஸ்வரி தாய் குலதெய்வத்தை கத்தா
அப்பதான் நல்லா சொல்லுங்க தாயே.
ஈஸ்வரி தாய் ஏழை மக, என்னை நம்பி வந்த மக.
பார்த்து நல்லா இருக்கணும், நல்லா பேர் வாங்கணும். இன்னும் ரெண்டு பேர்த்திட்ட சொல்லணும்.
தெய்வம்லாம் இருக்குது, ஆனால் முழு ஒத்தாசையில் இல்லை.
ம்.
சரியா? முழுசாக ஒரு தெய்வம்னா நம்ம வணங்கினா முழு ஒத்தாசை இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி முழு ஒத்தாசை இல்லை, ஆனால் தெய்வம் இருக்குது.
ம்.
சரியா? நல்லவன் மாதிரி வடை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. உண்மையா?
உண்மைதான்.
ஆத்தா கூப்பிடுவோம். சரிங்க ஆத்தா. இப்போ வெத்தலை திருநூறு சோவி திருப்தியாக இருக்கா? உங்களுக்கு நடந்தது ஆத்தா சொல்லியிருக்கா. இனி அருள் இறக்கி அருளில் சொல்லுவாங்க. சரியா?